சினிமா தோன்றிய காலத்திலிருந்தே நகைச்சுவை நடிகர்களுக்கு மிக முக்கிய இடம் இருந்து வருகிறது. Buster Keaton, Harold Lloyd, Oliver Hardy போன்றவர்கள் ஊமை படங்களின் காலத்திலேயே உலக புகழ் பெற்றிருந்தனர். ஆனால் அத்தகைய நகைச்சுவை நடிகர்களில் இன்னும் நினைவு கூறப்படுபவர்கள் வெகு சிலர் மட்டும்தான். அவர்களில் முக்கியமானவர் சார்லி சாப்ளின். காரணம், அவர் வெறுமனே மக்களை சிரிக்க மட்டும் வைக்கவில்லை. மனித வாழ்வின் அவலங்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் பொருளாதார பாகுபாட்டையும் தனது படங்களில் பதிவு செய்து அதற்கான காரணங்கள் குறித்து மக்களை சிந்திக்க வைத்தார். தமிழ் சினிமாவில் NS கிருஷ்ணனும் மக்களை சிந்திக்க வைக்க நகைச்சுவையை தனது ஆயுதமாக பயன்படுத்தினார். இவர்களின் வரிசையில் மக்களை விழுந்து விழுந்து சிரிக்கவும் அதே நேரம் சிந்திக்கவும் வைத்த நடிகர் சின்ன கலைவாணர் விவேக். ஒருவரை அழ வைப்பது சுலபம், ஆனால் சிரிக்க வைப்பது மிகவும் சிரமமானது என நடிகர் கமல்ஹாசன் கூறுவார். அத்தகைய சிரமமான பணியைத்தான் அவர் தனது இறுதி மூச்சு வரை செய்து கொண்டிருந்தார். நடிகர் விவேக் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பெருங்கோட்டூரில் பிறந்தார். அவரது இயற்பெயர் விவேகானந்தன். விவேக்கின் தந்தை கல்வித்துறையில் பணியாற்றி வந்ததால் அடிக்கடி பல்வேறு ஊர்களுக்கு மாற்றலாகி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. குன்னூருக்கு மாற்றலாகி சென்றபோது ஊட்டி கான்வெண்டில் விவேக் தொடக்க கல்வியை முடித்தார். அந்த சமயத்தில் நாட்டின் பிரதமராக இந்திரா காந்தி இருந்தார். அவரது பிறந்த நாளும் விவேக்கின் பிறந்த நாளும் ஒரே நாளில் வந்தது. அதாவது நவம்பர் 19ஆம் தேதி. எனவே 4ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொடிப்பையனாக விவேக் பிரதமர் இந்திரா காந்திக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து கடிதம் ஒன்றை எழுதினார். அதுவும் ஆங்கிலத்தில். My birthday, your birthday, same birthday, I wish you, you wish me. இதுதான் பிரதமருக்கு விவேக் எழுதிய கடிதம். விவேக்கின் இந்த கடிதத்திற்கு பிரதமர் இந்திரா காந்தி பதில் கடிதம் எழுதினார். அந்த கடிதம் குன்னூர் தபால் நிலையத்திற்கு செல்லாமல் நேராக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றது. அதனை குதிரை ஜவானிடம் கொடுத்தனுப்பி விவேக்கிடம் ஒப்படைக்க ஆட்சியர் உத்தரவிட்டார். ஜவானை பார்த்தவுடன் தன்னை போலீஸ் தேடுவதாக நினைத்துக் கொண்டு தோட்டத்திற்குள் சென்று ஒளிந்து கொண்டதாக நடிகர் விவேக் பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார். பள்ளி படிப்பை முடித்தவுடன் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் சென்று சேர்ந்த அவர் அங்கு இளங்கலை வணிகவியல் படித்தார். அந்த கல்லூரியின் 1978 to 82 year batch student அவர். பள்ளி படிக்கும் போதும் சரி, கல்லூரி படிக்கும் போதும் சரி, விவேக் படிப்பில் டாப்பராக இருந்தார். அதற்காக எந்நேரமும் படிப்பு, புத்தகம், வீட்டுப்பாடம் என அவர் சுற்றி கொண்டிருக்க மாட்டார். படு சுட்டியான மாணவராக விவேக் விளங்கினார். கல்லூரிக்கு அடுத்தபடியாக விவேக்கை இரண்டு இடங்களில்தான் அதிகம் பார்க்கலாம். ஒன்று தேட்டர், மற்றொன்று நாடக சபாக்கள். சலிக்காமல் படங்களையும் நாடகங்களையும் பார்த்து தள்ளினார் விவேக். தான் பார்த்த படங்களில் தன்னை கவர்ந்த கதாபாத்திரங்கள் போல் நண்பர்களிடம் நடித்தும் காட்டுவார். தொடர்ந்து நாடகங்களை பார்த்ததால் தானும் ஒரு நாடகத்தை எழுத வேண்டும் என்ற ஆசை அவருக்கு ஏற்பட்டது. எனவே நமோ நாராயணா என்ற நாடகத்தை அவர் எழுதி முடித்தார். அதனை தனது பேராசிரியர்களிடமும் நண்பர்களிடமும் காட்டினார். அவர்களுக்கும் பிடித்து போகவே மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலேயே விவேக் எழுதிய அந்த நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதில் நாரதர் வேடத்தில் விவேக் நடித்தார். அந்த நாடகத்திற்கு கிடைத்த ஆதரவும் பாராட்டும் விவேக்கை உற்சாகமூட்டியது. தொடர்ந்து பல நாடகங்களை எழுதி பார்க்க தொடங்கினார். எங்கெல்லாம் நாடகப் போட்டிகள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் முதல் ஆளாய் சென்று கலந்து கொண்டார். ஒருமுறை மதுரையில் உள்ள மகளிர் கல்லூரியில் நாடகப் போட்டி நடைபெற்றது.